கண்டிப்பாக ரிவ்யூங்கிறது முக்கியம் பட் அதை ரொம்ப மிஸ்யூஸ் பண்ணி பண்ணுற ஒரு விஷயம் தான் ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது சார் ஓவராக ரிவ்யூங்கிற பேரில் என்னென்னமோ பேசுகிறாங்க அதுவும் யார் யாரோ என்னென்னமோ பேசுகிறாங்கிற ஒரு விஷயம் தான் பர் சார் கோ ப்ரொடியூசர் சொன்னார் இந்த மாதிரி ஏ பீட்டு யூ செட் பாகுபாடு பார்க்குறாங்க அப்படின்னு உண்மையிலே அப்படி பாகுபாடு பார்க்குறாங்களா உங்களோட கருத்து என்ன இந்த படத்தோட சப்ஜெக்ட் உங்களுக்கே தெரியும் டைரக்டர் சார் அதாவது மாநகரம் படத்துக்கு பிறகு ஒரு நீட்ஃபுல்லான லிங்க் படமாக இந்த படத்தை நாங்கள் பார்க்குறோம் கிடைவே சந்தோஷமா இருக்குதான் படத்துல வந்து ஒரு துப்பாக்கி பல கதைகள்ல டிராவல் ஆகுது எல்லா கதைகளுக்குமான தீர்வையுமே அந்த துப்பாக்கி தான் தருது இது வந்து வன்முறையை மாதிரி ஆகாதான் இல்லையா சார் அப்படிலாம் கிடையவே கிடையாது சார் அப்படின்னா நான் ஒரு வெயில் பண்ணியிருக்க மாட்டேன் ஒரு கடுகு பண்ணியிருக்க மாட்டேன் ராஜகுமாரன் சார் கூட நடிச்சாரு வெயில் பண்ணிருக்க மாட்டேன் இல்லைன்னா வந்துட்டு ஒரு அழகா இருக்கிறா பயமா இருக்கிறது ஒரு படம் அருண் குமாரா இருந்த டைம்ல நான் அவர் கூட பண்ணேன் ஸோ எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு கதையில் நம்மளுக்கு என்ன இருக்குது அதே மாதிரி இந்த கதையை வந்துட்டு என்னோட போர்ஷனுக்கு நான் ஹீரோ சார் அஞ்சலி மேடம் நீங்கள் நெடுநல் வாடகை வந்து அவ்வளோ ஹோம்லியாக நடிச்சுங்க இது வந்து கதை சொல்ல வேண்டாம் அதிகமாக வன்முறை எடுத்தது நீங்கள் தான் இந்த இதை எப்படி பார்க்குறீங்க கீ கீழ்மட்ட ஜாதியை வந்து கொல்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வச்சுருக்கீங்க ஸோ அதை வந்து இந்த கொல்றதுனால இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ஏன்னா இப்போ வந்து ஜாதி நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க மலம் கலந்து விஷயம்லாம் நடந்திருக்கு ஸோ இந்த விஷயம் வந்து இந்த படத்துக்கு பாதிக்குமா கண்டிப்பாக பாதிக்காதுங்க சார் இது வந்து என்ன முதல் படன்றதுனால எனக்கு அது தெரியல நான் இப்போ அங்கே போனேன் உனக்கு யுஏ யூஏ வேணுமா ஏ வேணுமான்னு கேட்டாங்க ஸோ யுஏனா இவ்வளோ கட்டுருக்கு ஏன்னா இவ்வளோ கட்டுருக்குனாங்க நாங்கள் பார்த்தீங்கன்னா கண்டெண்ட்டே வந்து அவங்க வந்து தூக்க சொல்கிறாங்க ஒரு கண்டென்ட்டே இப்போ அஞ்சலியோட ஒரு போர்ஷன் பார்த்துருப்பீங்க அதில் முக்கியமான போர்ஷன்லாம் வந்து கட் பண்ண சொல்கிறாங்க ஸோ அப்படின்னா வந்து படம் பார்க்குற சுவாரஸ்யமே இருக்காது ஸோ அதனால் வந்து ஏ கொடுத்தாலும் பரவாயில்ல கண்டென்ட் தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருக்கோம் நான் ப்ரொடியூசர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணேன் அவர் என்ன சொன்னார் ஸ்ட்ராங்காக சொன்னார் நீங்க வாங்க பரவாயில்ல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு நீங்க வந்து நிறைய நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்கீங்க பட் அதுக்கு ஒரு ரீசன் இருக்கும் மேபி ஹீரோயின்காக ஏதாச்சும் ஒரு விஷயம் ரிவென்ஸ் எடுக்கிற மாதிரி ஒரு சப்ஜெக்டா இருக்கும் பட் இப்ப உள்ள உங்க கூட நடிச்ச சக நடிகர்கள் வந்து ஹீரோவா இருந்தவங்க எல்லாருமே இப்ப மெயினா முழுக்க முழுக்க நெகட்டிவ் வில்லனாவே பண்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க இன்கேஸ் ஃபியூச்சர்ல நீங்க அந்த மாதிரி பண்றதுக்கு ஐடியா இருக்கா யோசிச்சது டைரக்டர் பிரசாத் முருகன் அப்ளை சரி எனக்கு எனக்கு வந்துட்டு நான் எப்பவுமே இந்த மாதிரி ஒரு புதுசு புதுசாக கதைகளை தேடி பண்ணக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட் தான் ஆக்சுவலாக நான் என்னோடய ஃபிலிமோகிராஃபி எடுத்து பார்த்தீங்கனாலே அப்படி தான் இருக்கும் இது கேட்கும் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி கதையில் ஒரு நல்ல ஒரு யதார்த்தம் இருந்தது நல்ல ஒரு ஏழ்மை இருந்தது அதே மாதிரி வந்துட்டு ஒரு வாழ்வியலை ரொம்ப அழகாக வந்துட்டு சொல்லியிருப்பாங்க ரெண்டாவது வந்துட்டு இன்னொரு ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா பாரத்தை நம்ம மட்டும் சுமக்காமல் மீதி ஒரு நாலு பேர் சேர்ந்து சுமக்கிறதுனால வந்துட்டு இன்னும் பெட்டராக இருந்தது கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது ப்ளஸ் இப்போ இந்த மாதிரி ஃபிலிம்ஸ் தேட்டர் ரிலீஸ் ஆகும்போது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் ஆந்தாலஜி ஒரு ஹைப்பர் லிங்க் ஒரு துப்பாக்கிக்கும் அந்த கதாபாத்திரத்துக்கும் உள்ள கனெக்ஷன் இதெல்லாம் ரொம்ப புதுசாக இருக்கும் படமும் ரொம்ப லென்த்தியான ஃபிலிமும் கிடையாது ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ள என்ன சொல்ல வரோமோ அது ரொம்ப சு சுருக்கமாக சொல்லி முடிச்சிருங்கிறதுனால அது ஒரு கான்செப்டே இன்ட்ரெஸ்டிங் ஆனால் தான் நான் பண்ணேண்ணா இதில் வந்து ஏ கொடுக்குறாங்க இந்த மாதிரிலாம் இருக்குது ஸோ நான் எனக்கு பிடிச்ச விஷயம் நான் வந்து கொடுக்கறதுக்கு இங்கே வந்து ஃப்ரீடம் இல்லையா சார் பத்திரிக்கை சந்திப்பில் அப்படி தான் பேசினாங்க எல்லாருமே ஒவ்வொரு ஒவ்வொரு அதான் ஒவ்வொரு ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு அது வந்துட்டு அந்த ப்ரொடக்ஷனுக்கும் அந்த இயக்குனரையும் பொறுத்து வந்துட்டு சென்சார் போர்டுக்கு வந்துட்டு சர்டிஃபிகேஷன் நடக்குதுன்னு அந்த இடத்துல நானும் ஆக்சுவலாக என்னோட இயக்குனர் பிரசாத்துகிட்ட சொன்னேன் நீங்கள் அவங்க எப்போவுமே சென்சார் போர்டு ஒன்று முன் வைப்பாங்க நம்ம அதை கவுண்டர் ஆர்கியூ பண்ணணும் எனக்கு இதெல்லாம் வேணும் இதெல்லாம் இருந்தால் தான் வந்துட்டு கரெக்டாக இருக்கும்னு அதை அவர் புது இயக்குனருங்கிறனால அதை அவர் பண்ணலை பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்துட்டு ஆக்சுவலாக நாங்கள் ஃபஸ்ட்டே டிசைட் பண்ணது இது வந்துட்டு குழந்தைங்களுக்கான படம் கிடையாது ஒரு மெச்சோர்டு அடல்ட்ஸ்க்கான ஃபிலிம் தான் அது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸுக்கு மேலே தான் இந்த படம் பார்க்குறவங்களுக்கு புரியும் ரெண்டாவது சென்சார் போர்டு வந்துட்டு இதை வந்துட்டு எதை மாத்துன்னு சொல்லியிருந்தாலுமே வந்துட்டு இந்த கதையில் வந்துட்டு கதை அம்சம் போயிடும் ஸோ அதனால தான் வந்துட்டு நாங்கள் வந்து யூஏல வந்து நிறைய கட்டு இருந்தது எக்கச்சக்கமான கட்டு இருந்தது அந்த கட்டெல்லாம் நாங்கள் எடுத்துட்டோம் அப்படின்னா கதையோட திரைக்கதையை மாறிடும் ஸோ அதனால சில விஷயங்கள் வந்துட்டு ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஏ சர்டிஃபிகேட் வாங்க வேண்டிய கட்டாயத்தில் இயக்குனர் போனாங்கிறது தான் என்னோட கருத்து தப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு விஜய் சார் சொல்லியிருக்காங்க ஸோ இந்த படத்தோட அந்த கான்செப்ட் ஒரே மாதிரி இருக்கு எப்படி பார்க்குங்க அந்த அந்த மீனிங் ஃபுல்லாக இல்லை அதுதான் இந்த படத்தோட ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் ஒரு ஒரு ஃபினிஷ் இருக்கும் ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் ஒரு ஒரு மெசேஜ் ஒன்று சொல்லியிருப்போம் இப்போ எந்த எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு பட்டியல் மாதிரி தான் கத்தியில் எடுத்தவன் கத்தியில் சாவாங்கிற ஒரு கணக்கு தான் அது அதில் வந்து பட்டியலில் இதில் பார்த்திங்கன்னா தன்வினை தன்னைச்சுடுங்கிற கணக்கு தான் அது ஏதோ ஒன்றுத்துக்கு போய் வந்துட்டு கடைசியில் வந்துட்டு ஒரு தப்பான விஷயத்தில் பண்ணால் அது வந்துட்டு என்னோட வாழ்வியலில் வந்துட்டு அது அஃபெக்ட் ஆகும் ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு கதைக்குமே ஒரு மெசேஜ் வச்சு ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார் பேசிக்லி ஃபுல் கிரெடிட் ஆக்சுவலாக டைரக்டர் பிரசாத்துக்கு தான் போகணும் சார் ரிவ்யூ வந்து மைக்கை நீக்கினாலே வந்து நெகட்டிவ் ஒரு பாசிட்டிவ் ஒரு மிக்சராக வருது ஸோ இது இப்போ சூழலில் வந்து இந்த ரிவ்யூஸ் எப்படி பார்க்குறீங்க சார் இது அதுதான் சார் என்னை பொறுத்த வரைக்கும் ரிவ்யூங்கிறது ரொம்ப முக்கியம் அதே மாதிரி சின்ன படங்களுக்கும் மிடில் பட்ஜெட் ஃபிலிம்ஸ்க்கு ரிவ்யூ ரொம்ப முக்கியம் சார் ஏன்னா ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை ஃபஸ்ட்டு ஷோவில் வந்துட்டு அந்த ரிவ்யூ தான் கொண்டு போய் சேர்க்குது ஏன்னா ஒரு பெரிய ஆர்டிஸ்டோட படம் இல்லைன்னா ஒரு பெரிய இயக்குனரோட படம்னா ரிவ்யூ இல்லாமையே ஜனங்கள் ஆட்டோமேட்டிக்கலி வந்துட்டு புக் மை ஷோவில் போய் புக் பண்ணி போயிருவாங்க பட் ஒரு ஒரு இன்பிட்யூனில் இருக்கிற ஆக்டர்ஸோ இன்பிட்யூனில் இருக்கிற டேரக்டர்ஸோ இல்லை புது டேரக்டர்ஸ் புது ஆக்டர்ஸ்க்கு அந்த ரிவ்யூ தான் ஃபஸ்ட்டு டே ரிவ்யூவோ இல்லைனா ஃபஸ்ட்டு டே சொல்லப்படுற அந்த படத்தோட அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான் வந்துட்டு மக்களை வந்துட்டு அடுத்த லெவல் கொண்டு போய் படம் பார்க்கணுங்கிறதுக்கு ஸோ என்னோட பாயிண்ட் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரிவ்யூங்கிறது முக்கியம் பட் அதை ரொம்ப மிஸ்யூஸ் பண்ணி பண்ணுற ஒரு விஷயம் தான் ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது சார் ஓவர் ரிவ்யூங்கிற பேரில் என்னென்னமோ பேசுகிறாங்க அது யார் யார் என்னென்னமோ பேசுகிறாங்கிற ஒரு விஷயம் தான் தவிர்க்கலாங்கிறது தான் என்னோட கருத்து கும்மி ப்ராஜெக்ட் நல்லா இருக்குது நான் ஆக்சுவலாக இப்போ ஒன்ஸ்அப் ஆன டைம் ரிலீஸ்க்கு அப்புறம் அவர் நான் முத்தையா சாரோட படம் முடிச்சிட்டேன் கொம்பன் சாரோட கொம்பன் முத்தையா அவரோட படம் அது ஒன்றும் அனௌன்ஸ்மெண்ட் ஒன்றும் வரல ரிலீஸ் ரிலீஸுக்கு ரெடி ஆகிடுச்சு அவரோட பையன் அதில் ஹீரோவாக பண்ணியிருக்காரு நான் அதில் நெகட்டிவ்வாக பண்ணியிருக்கேன் ஆக்சுவலாக ஸோ அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டிங்கான நியூஸாக வரும் அனௌன்ஸ்மெண்ட்டாக வரும் இப்போ காளிதாஸ் பார்ட் டூ ஷூட்டிங் போயிட்டுருக்கு ஸோ அதுதான் வந்துட்டு மும்முரமாக இப்போ ஷூட்டிங் போயிட்டுருக்கு தேங்க் யூ பரஸ் சார் பாய்ஸ் படத்தில் அறிவுமானீங்க அதே படத்தை தான் சித்தார்த் அறிவுமானார் உங்கள் படமும் பதிமூணாந்தேதி ரிலீஸு சித்தார்த் படமும் மிஷு ரிலீஸு இந்த போட்டி எப்படி பார்க்குறீங்க நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க வாழ்த்துக்கள் நண்பா அவ்வளவுதான் சொல்லுங்க சார் கேட்கணும் அருண் சார் கிட்ட கேட்கணும் அருண் சார் இல்ல இல்ல வர வர எல்லா படத்துலயும் பாத்தீங்கன்னா பெண்களுக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுக்குறீங்க ஹீரோயின்ஸ் ரெண்டு மூணு போட ஆரம்பிச்சிருக்கீங்க என்ன காரணம் முக்கியமா அப்படி போடுறீங்க படத்துல அதிகமாகவே அந்த ஹீரோயின்ஸ் முக்கியத்துவம் வருது தப்பு இல்ல சார் நல்ல விஷயம் தானே நல்ல விஷயம் தான் தமிழ் பெண்களுக்கா கொடுத்துட்டு இருக்கீங்க அதுவும் வரவேற்கத்தக்கதான் நன்றி இன்னொன்னு பரத் சார் கிட்ட கேட்கணும் சோ இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா உங்கள் கதைக்களம் வந்து சூஸ் பண்ணுறதுலாம் அழகாக இருக்குது ஏன்னா ஒவ்வொரு படத்துலையும் இப்போ லைனாக வந்ததில் வேறு வேறு கதைக்களமாக நீங்கள் அமைச்சிட்டு இருக்கீங்க ஸோ இந்த இதுக்கு இதுக்கான காரணம் என்ன நீங்கள் மாற்றத்துக்கான காரணம் என்ன இல்லை சார் உங்கள் கேள்வியிலே தான் பதில் இருக்குது அதுதான் கதைக்களம் தான் ரொம்ப புதுசாக இருந்தது யூஷுவலாக பண்ணால் ஓடவும் மாட்டேங்குது சார் அது ஒரு பெரியதாக இருக்குது நம்ம ரெகுலரான ஒரு சினிமா ஒரு பேட்டர்னாக ஒரு சினிமா பண்ணோன்னா அதுவும் ஓ ஓட மாட்டேங்குது ஸோ இந்த மாதிரி புதுசு புதுசாக ஆக்சுவலாக இது வந்துட்டு ஒரு ஓடிடிக்கு ஒரு சின்ன பட்ஜெட்டில் வந்துட்டு நாங்கள் ஒரு ஆந்தாலஜி ஃபிலிமா நாலு கதைகள் பண்ணலாம் தான் ஆரம்பிச்சிது பட் படம் பண்ண பண்ண அதோட நம்ம அந்த ப்ராசஸை பார்க்க பார்க்க நல்லா வருது அப்படின்னோடனா இது தேட்டருக்கு ரிலீஸ் பண்ணலான்னு ப்ரொடியூசர்ஸ் முடிவு பண்ணாங்க ஸோ எனக்கு வந்துட்டு இந்த கதையை கேட்கும் போது வந்துட்டு எனக்கு இந்த கேரக்டரும் புதுசாக இருந்தது இந்த கதையில் இந்த துப்பாக்கியும் இந்த கேரக்டரும் எப்படி ரிலேட் பண்ணுறாரு இந்த ஸ்கிரீன் பிளே திரைக்கதை ரொம்ப புதுசாக இருந்தது ஸோ ஒரு புது முயற்சியாக இருக்கட்டும் மக்களுக்கும் வந்துட்டு இந்த முயற்சி புதுசாக இருக்கட்டும் ஏன்னா ஃபஸ்ட் ஆஃப் பார்க்கும்போது நிறைய பேருக்கு என்னடா இருக்காங்கிற ஒரு சின்ன ஒரு நெருடல் வரும் நாலு பேர் கதை இருக்கும் அது பாட்டுக்கு போகும் பட் செகண்ட் ஆஃப் பார்க்கும்போது தான் வந்துட்டு எனக்கு இந்த காளிதாஸில் தான் நடந்தது ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்த்துட்டு வெளியில் வந்தோன்னே ப்ரெஸ்ட்டை கேட்கும்போது என்ன ஜி பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படி போயிட்டாங்க செகண்ட் ஹாஃப் தான் அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல என்னென்ன என்ன என்ன படம் அந்த மாதிரிதான் இந்த படமும் ஸோ இந்த படம் வந்துட்டு அந்த அடிப்படையில் பார்க்கும்போது கதையாக ரொம்ப புதுசாக இருந்தது சார் கோ சொன்னார் இந்த மாதிரி பாகுபாடு பார்க்குறாங்க அப்படின்னு உண்மையிலேயே அப்படி பாகுபாடு பார்க்குறாங்களா உங்களோட கருத்து என்ன இந்த படத்தோட சப்ஜெக்ட் உங்களுக்கே தெரியும் சார் அது சென்சார் போர்ட்ல யார் பார்க்குறாங்கிற பாக்குறாங்க மைண்ட் செட்டை பொறுத்து இருக்குது சார் இப்போ இந்த கதையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு பிளட் ஷெட் கிடையாது எனக்கு நான் நேபாளின்னு ஒரு படம் பண்ணேன் அந்த படத்தில் பார்க்கும்போது வந்துட்டு நிறையா ப்ளட் ஷெட் இருக்கும் உங்களுக்கு ஆக்ஷன் நிறையா இருக்கும் அதே மாதிரி வந்துட்டு கொஞ்சம் சில சென்ஷுவலான சீன்ஸ் இருக்கும் பல்கரான சில சீன்ஸ்லாம் இருக்கும் அதெல்லாம் வந்துட்டு ரிமூவ் பண்ணுன்னு சொல்லி ரிமூவ் பண்ணியே திருப்பி ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்தாங்க ஸோ இப்போ இருக்கிற சென்சார் போர்டில் அப்போ அப்பயே அப்படி தான் ஸ்ட்ரிக்ட்டாக இருந்தாங்க ஸோ இப்பவும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இருக்காங்க பட் இந்த படம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோஷியல் மெசேஜ் நிறையா இருக்கும் கொஞ்சம் சில கருத்துக்களை கொஞ்சம் நிறையா வந்துட்டு உள்ளடக்கி வச்சுருப்பார் டைரக்டர் ஸோ பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் யூஏ தான் எதிர்பார்த்தேன் ஆக்சுவலாக அப்படி ஒன்றும் பெருசாக ஏ சர்டிஃபிகேட்டுக்கான ஒரு ஒரு கண்டென்ட் மாதிரி இது தெரியல பட் ஆஃப் அஃப்கோர்ஸ் சென்சார் போர்டோட அந்த அந்த மைண்ட் செட்டை பொறுத்து தான் இருக்குது சார் இப்போ டேரக்டர் சார் அதாவது மாநகரம் படத்துக்கு பிறகு ஒரு நீட்ஃபுல்லான ஹைபர் லிங்க் படமாக இந்த படத்தை நாங்கள் பார்க்குறோம் ஆனந்த ஒரு தயாரிப்பாளராக கிடைச்சதில் எங்களுக்கு ஃபஸ்ட்டு சந்தோஷமாக இருக்குது சார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிவ்யூ நீங்கள் தான் இப்போ கொடுத்துருங்க ஏன்னா எங்கள் படத்தை நாங்களே உட்காந்து இருக்கோம் மேடையில் நான் தான் சொன்ன நிறுத்திங்க அவங்க பார்த்துட்டு கேட்கட்டும் கேள்வி கேட்டால் தான் ஏதோ ஒன்று சொல்லுவாங்கன்னு ரொம்ப சந்தோஷம் சார் சரி எங்கள் எங்கள் எங்ககிட்ட இருந்து ஒரு நல்ல தயாரிப்பாளர் வந்திருக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அவன் டேர்த்திட்ட ஒரு கேள்வி இந்த படத்தில் வந்து ஒரு துப்பாக்கி பல கதைகளில் ட்ராவல் ஆகுது எல்லா கதைகளுக்குமான தீர்வையுமே அந்த துப்பாக்கி தான் தருது இது வந்து வன்முறையை முன்வைக்கிறது மாதிரி ஆகாதான் நிச்சயமாக நீ கே கேள்விகள் நியாயம் இருக்குது அதுதான் நான் செகண்ட் பார்க்கு ஒரு லீடு வச்சுருக்கேன் ஸோ அந்த செகண்ட் பார்ட்டில் வந்து கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் துப்பாக்கி தீர்வாக இருக்காது அப்படிங்கிறத நம்புற மாதிரி ஒரு கதை பண்ணுவேன் கண்டிப்பாக வர சார் சார் முன்னாடிலாம் உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணணும்னா ஒரு ஒரு கதாசிரியர் வந்து கதை சொல்லணும் ப்ரொடியூசர் வந்து கதை சொல்லி டேரெக்டர் கதை சொல்லும்போது எனக்கு ஃபுல் ஸ்டிச்சாக வந்து என் ஸ்டோரியில் நான் மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருந்தது ஆனால் இப்போ வந்து நீங்கள் கதைக்கழகம் வந்து டோட்டலாக மாற்றிட்டீங்க இப்போ வந்து நாலு ஸ்டோரியில நீங்கள் ஒரு ஒரு சின்ன பார்ட் தான் பண்ணிருக்கீங்க இது எப்படி இருக்கு ஏன்னா இதே மாதிரி டிராவல் பண்ணுவீங்களா இல்லை வந்து திருப்பி ஃபுல் தான் பண்ண போறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நடக்க போதா இல்லையா சார் அப்படிலாம் கிடையவே கிடையாது சார் அப்படின்னா நான் ஒரு வெயில் பண்ணியிருக்க மாட்டேன் ஒரு கடுகு பண்ணியிருக்க மாட்டேன் ராஜகுமாரன் சார் கூட நடிச்சாரு வெயில் பண்ணிருக்க மாட்டேன் இல்லைனா வந்துட்டு ஒரு அழகா இருக்கிற பயமா இருக்கிற ஒரு படம் அருண் குமாரா இருந்த டைம்ல நான் அவரு கூட பண்ணேன் ஸோ எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு கதையில நம்மளுக்கு என்ன இருக்கு அதே மாதிரி இந்த கதையை வந்துட்டு என்னோட போர்ஷனுக்கு நான் ஹீரோ சார் சின்ன பாட்டு கிடையவே கிடையாது நீங்கள் இது ஒரு புது ஒரு ஒரு பொதுப்படையாக பாருங்க படமாக பார்க்கும்போது என்னோட போர்ஷனுக்கு நான் ஹீரோ ஒவ்வொரு போர்ஷனுக்கும் அவங்க அவங்க வந்துட்டு ஒரு முக்கியத்துவமான ஒரு கதாபாத்திரங்கள் கதாபாத்திரமா பாருங்கன்னு தான் சொல்கிறேன் அதான் இது ரெகுலரான ஒரு ஒரு ஹீரோ ஹீரோயின் ஒரு காமெடியன் ஒரு நாலு ஃபைட்டு நான் அந்த மாதிரி பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த படம் பிடிக்காது ஒரு கண்டென்ட் பேஸ்டாக பார்க்கணும் ரெண்டு மணி நேரம் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு கதை திரைக்கதை இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபிலிம் பார்க்கணும்னா பார்க்கலாம் ஸோ அந்த அடிப்படையில் தான் நான் வந்துட்டு நான் எப்பவுமே அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன் சார் என்னோட பேட்டர்ன் ஆஃப் ஃபிலிம்ஸ் அப்படி தான் இருந்திருக்கு ஒரு சில படங்கள் ஆமா ஹீரோயிசம் ஃபிலிம்ஸ் பண்ணி ஆகணும் சார் கமர்ஷியலுக்கு நம்ம பண்ணி தான் ஆகணும் அப்படிதான் அதை சார் இது ஸ்டார்டிங் ஓபனிங்ல ஒரு இன்சிடென்ட் சொல்லிருப்பீங்களா அது ஆக்சுவலாக ஒரிஜினல் நடந்தது தானே அது கேஸ் இதுவாக இருக்கு ஆனா நீங்க சொல்றது வந்து சினிமாட்டிக்கா நீங்க புல்லட் மட்டும் வெளியில வந்துருச்சு அப்படின்றத மட்டும் நீங்க எடுத்திருக்கீங்கல்ல அதை மையப்படுத்தி தானே எடுத்திருக்கீங்க எடுத்திருக்கேன் அதுல ரைபிள் இருக்கும் இதுல வந்து கதைக்காக நான் என்ன பண்ண நயனம் பிஸ்டலாக மாற்றிக்கிட்டேன் சில அஞ்சலி நாயர் கூட ஒரு கேரக்டர் ரெடி பண்ணியிருக்கீங்களே அது அவங்ககிட்ட சொல்லும்போது அவங்க என்ன இது காமிச்சு உங்ககிட்ட ரியாக்ஷன் எதாவது இருந்தது அவங்க பேசும்போது எனக்கு கதை அவ்வளோ போல்டாக இருக்கும் அதில் ஏன்னா அவங்க ஒரு பொண்ணு ஹஸ்பண்டை தாண்டி இன்னொருத்தவங்க நம்மளை யூஸ் பண்ணுறாங்கன்றது தெரிய வரும்போது ரொம்ப இதுவாக இருக்கும்ல ஸோ அது அவங்க எப்படி எடுத்துக்கிட்டாங்க நீங்கள் சொல்லும்போது கதையை உடனே ஒத்துக்கிட்டாங்க கதை சொன்ன உடனே இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு ஆர்டிஸ்ட் சொன்னேன் அவங்க வந்து கொஞ்சம் பயந்துட்டாங்க இது வேறு மாதிரி ஏதாவது வந்துடுமோ அப்படின்னு பயந்துட்டாங்க அப்புறம் அஞ்சல்கிட்ட சொல்லும்போது பார்த்திங்கன்னா நான் வந்து வாட்ஸ்அப்பில் தான் சொன்னேன் வீடியோ காலில் தான் சொன்னேன் கதை கேட்டவனா அந்த கிளைமேக்ஸ் கேட்டவனா ஒத்துக்கிட்டாங்க நான் பண்ணுறேன்னு சொன்னாங்க அஞ்சலி மேடம் நீங்கள் நெடுநல் வாடகை வந்து அவ்வளோ ஹோம்லியாக நடிச்சிங்க இது வந்து கதை சொல்ல வேண்டாம் அதிகமாக வன்முறை எடுத்தது நீங்கள் தான் இந்த இதை எப்படி பார்க்குறீங்க சி ஆஸ் அன் ஆக்டர் நமக்கு புதுசாக புதுசாக ரோல் பண்ண நிறைய ஆசை இருக்கும் நானே இந்த இண்டஸ்ட்ரி வரும்போது நான் பார்க்குறது சேம் ஸ்டோரி சேம் ஸ்கிரிப்ட் பண்ணுற மாதிரி எனக்கு தோணிடுச்சு ஸோ சார் இந்த கதை சொல்லும்போது ஓகே ஆஃப்கோர்ஸ் என் மனசில் எனக்கு தோணுச்சு ஆடியன்ஸ் எப்படி பார்ப்பாங்க பிகாஸ் ஆடியன்ஸ்க்கு நான் இது வரைக்கும் பண்ணுற படம் தேவ் அன் இமேஜ் அது பாசிட்டிவாக எடுத்துக்கலாம் நெகட்டிவாக எடுத்துக்கல பட் நான் ஆஸ் அன் ஆக்டர் எனக்கு அந்த ஸ்டோரி கன்வின்ஸ் கன்வின்சிங்காக தோணிடுச்சு அதுவும் தாண்டி ப்ரொடியூஸ் கிட்டே ஐ ஹேட் ட்ரஸ்ட் லைக் தி ஹீ வில் டேக் இட் ப்ராப்பர்லி ஸோ அண்ட் ஐ திங்க் ஆக்சுவலி நீங்கள் நீங்கள் தான் என்கிட்ட சொல்லணும் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்னு பிடிச்சிருக்கா தேங்க்யூ சார் சார் படத்தில் வந்து ஒரு பார்ட்டு வந்து ஜாதி சம்மந்தமாக ஒரு விஷயம் வச்சுருக்கீங்க எப்போவுமே வந்து ஜாதியை பற்றி பேசுனாவே நான் என்னென்னா ஒரு லெவலில் வந்து கொஞ்சம் ஏற்றி சொல்லுவாங்க ஆனால் நீங்கள் சட்டலாக சொல்லியிருக்கீங்க ஆனால் வந்து அந்த ஜாதி பெருமை காட்டுறதுக்காக ஒருத்தர் சொல்கிற போது இந்த இடத்துல அந்த சோஷியல் இஷ்யூ இங்கே நிறைய இருக்குது சரிங்களா அது எதாவது உங்களுக்கு வந்து பாதிக்குமா இல்லை புரியல உங்கள் கேள்வி எனக்கு புரியல சாரி இல்லை என்னென்னா இப்போ வந்து ஜாதி பெருமை பேசுகிறவங்க தான் வந்து கீழ்மட்ட ஜாதியை வந்து கொள்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வச்சிருக்கீங்க ஸோ அது வந்து இந்த கொல்றதுனால இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ஏன்னா இப்போ ஜாதி நீங்க கூட பார்த்திருப்பீங்க மலம் கலந்த விஷயம்லாம் நடந்திருக்கு ஸோ இந்த விஷயம் வந்து இந்த படத்துக்கு பாதிக்குமா கண்டிப்பா பாதிக்காதுங்க நான் அப்படி ஒன்றும் சொல்லி இல்லை ஏன்னா ஜாதி பெருமையை பேசுறவங்க தான் வந்து ஜாதி கீழே இருக்கிறவங்க வந்து கொள்றாங்க சரிங்களா ஏன்னா அவங்க எதிர்க்க முடியாத லெவல்ல வந்து கீழ் ஜாதி ஆளுங்க இருக்காங்களா இல்ல அப்படிலாம் இங்கே யாருமே இல்லை இப்போ இந்த கதைக்கு அது தேவைப்பட்டுச்சு அப்படின்றதுனால தான் அதை வச்சே தவிர தவிர அப்படியே இல்லை இங்கே ஓரளவுக்கு எல்லாமே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாமே ஓரளவுக்கு சென்னையை பொறுத்த வரைக்கும் அந்த பாகுபாடு கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குது சார் இந்த இருக்குது சென்னையில் நான் பார்த்து நான் சென்னையில் பிறந்து வளர்ந்தேன் அதனால் அப்படின்னு நினைக்கிறேன் சார் இந்த கதைகள்லேயே வந்து அபிராமியோட கதை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது காரணம் என்னென்னா துப்புரவு தொழிலாளனாலே அவ்வளோ போதிய அறிவு இல்லாதவங்க படிப்பு இல்லாதவங்க அப்படியான ஒரு சித்திரம் இருக்கும்போது ஒரு ஒரு பையனை கூட திருநங்கையாக மனப்பூர்வமாக ஏற்றுக்கிற ஒரு தாயாக ஒரு புதிய விஷயமா சொல்லியிருந்தீங்க அது மட்டும் இல்லாமல் திருநங்கைக்கும் அவருடைய உடம்பு வந்து சுத்தமாக இருக்கணும்னு விரும்புகிறாங்க குடும்பம் சொன்னால் அவங்களுக்குமே கர்ப்பு இருக்குது அப்படிங்கிற ரீதியில் ரொம்ப புதிய விஷயம் சொல்லியிருக்கீங்க இந்த விஷயம் இந்த நபர்களை நீங்கள் யாராவது சந்திச்சிருக்கீங்களா இல்லை முழுக்க முழுக்க இது உங்களுடைய கற்பனையா இல்லை இல்லை கற்பனையாக இருக்குது நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா ஸோ இது இதை சார்ந்த சில புத்தகங்கள் படிக்கும்போது போது அதில் அதன் வர தாக்கம் தான் எனக்கு சார் நிறைய நபர் நான் நிறைய இந்த திருநிலங்குகள் நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரோட்டில் எடுக்கிற மாதிரியும் பாலியல் தொழில் பண்ணுற மாதிரியும் பார்த்துட்டே இருக்கும் ஸோ அவங்க வந்து அவங்களுக்கு வே இதை விட நிறைய படிக்கிறவங்க இருக்காங்க ரைட்டர்ஸாக நிறைய பேர் இருக்காங்க ஸோ அவங்களாம் நான் நிறைய மீட் பண்ணியிருக்கேன் அவங்களுக்குலாம் பேசியிருக்கேன் பழகியிருக்கேன் ஸோ அந்த தாட் நமக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும் ஸோ வேறு மாதிரி எதாவது காட்டலாமே அப்படின்றதுக்காக தான் அவங்க வந்து எப்படி மாறுறாங்க அந்த அந்த இதுக்கு அந்த பக்கமே நான் போகல இல்லை நாங்கள் இன்வைட் பண்ணியிருக்கோம் அந்த லாஸ்ட் டைமாக இன்வைட் பண்ணால் இப்போ இன்வைட் பண்ணால் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க அவங்க வந்து மெர்ஷினர்ஸ் வந்து செகண்ட் ப்ளேஸ் ரன் பண்ணியிருக்காங்க ஸோ அதனால் வந்து நிறைய அவங்களுக்கு வந்து ஆர்ட் ஃபிலிம்ஸ்லாம் நிறைய வருதுன்னு நினைக்கிறேன் அதனால் அவங்க மாடலாக இருக்காங்க அவங்க சார் நாலு கதைகளையும் ஒன்றோட ஒன்று நினச்சிருக்கீங்க அதே சமயத்தில் ஒவ்வொரு கதைக்கும் கதைக்கும் ஒரு முடிவு வச்சுருக்கீங்க இது இந்த கதை வந்து கரெக்டாக சுவாரஸ்யமாக இருக்குமா அப்படின்னு எந்த நொடியில் நீங்கள் நினச்சிங்க சார் ஒவ்வொரு கதையும் வந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமாக முதல்ல எனக்கு இருக்கணும் அந்த முடிவுக்கு நாம் ஒரு கதை பண்ணும்போதே இது சுவாரஸ்யமாக எனக்கு இருந்தால் தான் நான் அந்த கதையை வந்து மற்றவங்களுக்கு சொல்லவே ஆரம்பிப்பேன் நான் எழுத மாட்டேன் முதல்ல வந்து எனக்குள்ளே ஒரு மைண்ட்குள்ளே ஒரு ஒரு கதையை வந்து வடிவமைச்சிருவேன் அப்புறம் கேரக்டரை வடிவமைச்சிருவேன் அதுக்கப்புறம் தான் வந்து மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன் அப்போ அது சுவாரஸ்யம் வந்த அப்புறம் தான் நான் உங்ககிட்ட ஷேரே பண்ணுவேன் அது சார் நாலு படிசில் ஒரு படிசை சொன்னார் இங்கே இங்கே நாலு ப்ரொட்யூசில் ஒரு ப்ரொடியூசர் சொன்னார் என்ன சொன்னார்ன்னா ஸ்டேஜில் இந்த படத்தில் வந்து எனக்கு வந்து புரியவே இல்லை ஏன் ஏஎஸ்சிடி கொடுத்தாங்கன்ட்டு நீங்கள் கதை சொல்லும் போது கண்டிப்பாக இந்த கண்டென்ட்லாம் சொல்லியிருப்பீங்க அவர் ஏற்கனவே செவன்ஜி எடுத்து டேரக்டர் அண்ட் ப்ரொடியூசரு சரிங்களா அவருக்கே புரியலனா மற்றவங்களுக்கு எப்படி புரியும் ஒரு நிமிஷம் இல்லை புரியலன்னு சொல்லலை இது அந்தளவுக்கு வன்முறையான கதையும் இல்லை அந்த அளவுக்கு நம்ம ப்ளட் பிளட் ஸ்குவாஷோ இப்போ இப்போ ரீசெண்டாக ஒரு படம் பார்த்தீங்க ட்ரில் இந்த பக்கம் போட்டு இப்படி வருது பார்த்தா என்ன சரி அது யூ இயர் நம்ம இதுவாக சொல்லலை அப்போ நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணோம் இதில் வந்து நீங்கள் இப்போ ஆல்மோஸ்ட் டெலிட் சீன்ஸ் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு பண்ணுறோம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நம்ம கட் பண்ணியிருக்கோம் ஃபுட்டேஜ் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் போய் நம்ம அதே சர்டிஃபிகேட் தான் அப்போ நம்ம கட் பண்ணாமல் இருக்கலாம் இல்லையா அதுவும் வந்து தப்பான இதில் ஆர்கியூமெண்ட்ஸ் தான் டிஸ்கஷன்ஸ் தான் அதெல்லாம் கட் பண்ணிட்டு சொல்லிட்டாங்க இது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இதில் நான் இன்னும் நம்ம அதில் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம் சொல்லிவிட்டு நாங்கள் நெக்ஸ்ட் இதில் சொல்கிறோம் அது டேரக்ட் சொன்னதாக நல்லா இருந்தேன் இது சார் இருபது நிமிஷம் வந்து இந்த படத்தோட ஃபுட்டேஜ் வந்து எடிட் பண்ண வச்சிருக்காங்க அதாவது பிளட்டுனால ஏதோ ஒரு காரணத்தினால பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறீங்க அப்போ சின்ன படங்களை வந்து சென்சார் வந்து வஞ்சிக்குதா சார் இது என்ன தான் கேட்டீங்களா எனக்கு தானா ஓகே சார் இது வந்து என்ன முதல் படன்றதுனால எனக்கு அது தெரியல நான் இப்போ அங்கே போனேன் உனக்கு யுஏ யுஏ வேணுமா ஏஏ வேணுமான்னு கேட்டாங்க ஸோ யுஏனா இவ்வளோ கட்டுருக்கு ஏன்னா இவ்வளோ கட்டுருக்குன்னாங்க யுஏவில் பார்த்தீங்கன்னா கன்டென்ட்டே வந்து அவங்க வந்து தூக்க சொல்கிறாங்க ஒரு கண்டென்ட்டே இப்போ அஞ்சலி அவர் போர்ஷன் பார்த்துருப்பீங்க அதில் முக்கியமான போர்ஷன்லாம் வந்து கட் பண்ண சொல்கிறாங்க ஸோ அப்படின்னா வந்து படம் பார்க்குற சுவாரஸ்யமே இருக்காது ஸோ அதனால் வந்து ஏ கொடுத்தாலும் பரவாயில்ல கண்டென்ட் தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருக்கோம் நான் ப்ரொடியூசர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணேன் அவர் என்ன சொன்னார் ஸ்ட்ராங்காக சொன்னார் நீங்கள் வாங்க பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார் பரத் சார் அவரு சொல்ல மறந்துட்டாரு என்னன்னா சென்சார்ல வந்து முக்கியமான சில போர் கதையிலே வேற மாதிரி எல்லாம் விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி எடுக்க சொன்னாங்க இவங்க மூணு பேர் சமூக நீதி சார்ந்து நிறைய டைலாக்ஸ் வச்சிருந்தோம் அதாவது மூணு மதத்துக்காரங்க அந்த கார்ல பயணிப்பாங்க மூணு பேரும் அவங்கவுங்க ஃபைண்ட் அவுட் அவங்கவுங்க இதை இத பத்தி பேசுவாங்க அந்த விஷயத்த டோட்டலாவே எடுக்க சொன்னாங்க அப்புறம் வந்து அந்த கண்டட்ட தூக்க சொல்லிட்டு இயக்குனர் என்கிட்ட சொன்ன ஞாபகம் இருக்கு நான் வந்து இங்க ஒரு ஹோட்டலில் ஒரு ப்ரொமோஷன் இருக்கும்போது வந்தாருலாம் சேஞ்ச் பண்ணணும் சென்சார்ல சொல்றாங்க அப்படின்னு சொன்னாரு அப்ப நான் கேட்டேன் நீங்க வந்து அவங்ககிட்ட ஃபைட் பண்ணலாமே நீங்க அவங்ககிட்ட பேசலாம் நம்ம உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு கேட்டேன் அதுக்கு அவர் சொன்ன பதில் தான் நாங்க பதிவு பண்ண நினைக்கிறேன் என்ன சொன்னாருன்னா அவங்க டிஸ்கஷனுக்கு வரல ஆர்டர் போடுறாங்க அவங்க தொழில வந்து டிஸ்கஷனே இல்ல சமூகணி அதெல்லாம் விடுங்க மதம் சார் அதெல்லாம் விடுங்க இதை பண்ணுங்க தூங்க எல்லாம் அந்த டிஸ்கஷன் முடுக்க அவங்க வரல அப்படின்னு சொன்னாரு ஒரு ஒருவேளை இவர் வந்து ஒரு ஒரு லோகேஷ் கனகராஜ் மாதிரி நிறுவனத்தில் படம் பண்ற ஒரு இயக்குனரா இருந்தா அந்த டிஸ்கஷன் மேபி நடந்திருக்கலாம் ஒரு எளிய இயக்குனர் எளிய நிறுவனங்கிறதுனால அந்த டிஸ்கஷனுக்கு சென்சார் வரல நினைக்கிறேன் நான் என்ன சொல்றேன்னா அதாவது டிஸ்கஷனுக்கு ரெண்டு பேரும் பேசணும் ஒருத்தங்க பேசி ஒருத்தங்க கேட்கறது டிஸ்கஷன் ஆயிருக்காது அது சென்சார்ல நடக்கு அது மாறணுங்கிறது இந்த இடத்துல என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் நன்றி சார் அதான் சொன்னே இது வந்து என்ன முதல் பண்ணுறதுனால அவங்க எப்படி என்கிட்ட நடந்துக்கிட்டாங்க இப்படிதான் நடந்துப்பாங்களான்றது எனக்கு தெரியல இதான் ஃபர்ஸ்ட் பட்றதுனால அடுத்த படத்தில் நான் இந்த மாதிரி கொஞ்சம் தெளிவாக இருப்பேன் சரி தெளிவான சில கேள்விகள் கேட்க முடியும் அவங்கள பரத் சார் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி நீங்க வந்து நிறைய நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்கீங்க பட் அதுக்கு ஒரு ரீசன் இருக்கும் மேபி ஹீரோயின்காக ஏதாச்சும் ஒரு விஷயம் ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி ஒரு சப்ஜெக்டா இருக்கும் பட் இப்ப உள்ள உங்க கூட நடிச்ச சக நடிகர்கள் வந்து ஹீரோவா இருந்தவங்க எல்லாருமே இப்ப மெயினா முழுக்க முழுக்க நெகட்டிவ் வில்லனாவே பண்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க இன் கேஸ் ஃபியூச்சர்ல நீங்க அந்த மாதிரி பண்றதுக்கு ஐடியா இருக்கா கண்டிப்பா பண்ணுவோம் சார் நான் பட் அந்த மொத்தம் நெகட்டிவ் கதாபாத்திரம் என் மேல இருக்கணும் அந்த பிரிஞ்சு பிரிஞ்சுலாம் இருக்கக்கூடாது இப்போ அருண் விஜய் பண்ணார்ல அஜித் சார் படத்தில் ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்ல டேரக்டர் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பண்ணுற நம்ம பண்ணுற ஒரு எஃபர்ட் நம்ம போடுற அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக போய் சேரும் இல்லைனா சும்மா ஏனோ தனோன்னு பண்ணுறது வேஸ்ட் கண்டிப்பாக பண்ணுவேன் சார் ஏன்னா இன்ஃபேக்ட் ஏதோ இன்டர்வியூவில் கூட ஒரு விஜய் சேதுபதி கூட சொல்லியிருப்பார் நெகட்டிவாக பண்ணுறது தான் இன்னும் ஆக்சுவலாக மீட்டர் அதிகம் இன்னும் நிறையா பர்ஃபார்ம் பண்ணலாம் இன்னும் எக்ஸ்ட்ராவாக வந்து நம்மளால் வந்துட்டு ஒரு ஸ்டெப் போய் பெர்ஃபார்ம் பண்ண முடியும் ஸோ கண்டிப்பாக நான் பண்ணுவேன் வெறும் இந்த நாலு பேர் தானே இந்த சைட் எல்லாம் சைலண்டா இருக்காங்களே புரியல புரியல சொல்லுங்க ரைட்டர் வந்து ஜெகன் கவிராஜ் இல்லை அது வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம் முதல்ல டிஸ்கஸ் பண்ணிட்டு இது அதிகமாக வந்து நான் இப்படி ஜெகன் கிட்ட தான் நிறைய டிஸ்கஸ் பண்ணுவேன் ஸோ அப்போ வந்து பிளான் பண்ணும்போது இப்படி இப்படி பண்ணலாமான்னு கேட்டேன் ஸோ உடனே அதுக்கேற்ற மாதிரி ஒரு டைலாக அவர் தான் சொன்னார் அந்த இடத்துல ஸோ அது மாதிரி இருந்துச்சு கதைக்கு சார் ஒரு கேள்வி அது இந்த சர்டிஃபிகேட் சென்சார் சர்டிஃபிகேட் படிச்சுதான் ஓ ஏ சர்ட்டிஃபிகேட் கொடுத்தாங்க நீங்கள் பேசாமல் வந்துட்டுருக்குன்னு சொன்னீங்க பட் இதே மாதிரி சூப்பர் ஸ்டார் படங்கள் அப்புறம் பெரிய டைரக்டர் ஷங்கர் போன்ற படங்கள்லாம் இதை விட பெரிய வன்முறைகள்லாம் இருக்குது படங்கள்ல இருக்குது பட் அதை பற்றி அதுக்கு வந்து யூ சர்டிவிகேட்டே கொடுக்குறாங்க அதை பற்றி நீங்கள் நீங்கள் ஃபைட் பண்ணாமல் வந்தீங்க உங்களுக்கு யாராவது அட்வைஸ் பண்ணலையா அதை பற்றி நீங்கள் இப்போ அந்த மாதிரி பெரிய டைரக்டர் பெரிய படங்களுக்கு கொடுக்குறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க பெரிய ஹீரோக்கள் படங்களுக்கு யூ சர்டிஃபிகேட் கொடுத்துறாங்க அது எத்தனை பேரை கொண்டாலும் சரி நூறு பேரை கொள்றாங்க ஆயிரம் பேரை கொள்கிறாங்க அந்த மாதிரிலாம் நடக்குது அதுக்கெல்லாம் யூ சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க பட் இதில் வந்து அவ்வளோ பெரிய எல்லாம் ஒன்றும் இருந்த மாதிரிலாம் தெரில துப்பாக்கி சூடு மட்டும் தான் தெரியுது வேறு ஒன்றும் தெரில ஒவ்வொரு படத்தில் ஆயிரம் துப்பாக்கி பலாயிரம் துப்பாக்கி பீரங்கெல்லாம் கொண்டு வந்து சொல்கிறாங்க ஆனால் இந்த படத்தில் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை ஆனால் இதுக்கு யூ சர்டிஃபிகேட்டு கொடுக்காததுக்கு நீங்கள் என்ன மாதிரி ஃபீல் பண்ணீங்க உங்கள் படக்குழோட எண்ணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சார் இது வந்து என்னென்னா இப்போ இந்த கதை இப்போ ஏற்கனவே சொன்னதான் எனக்கு வந்து என்னென்னா இப்போ நீங்கள் கண்டன்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால நான் இந்த ஏ யூலாம் பற்றி கவனப்படலை ஃபஸ்ட்டு இன்னொன்று வந்து இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க பார்க்குற படமும் இல்லை இது ஒரு மெச்சூர்டு ஆடியன்ஸ் பார்க்குற படம் தான் அது இவை கிடச்சிருந்தால் சந்தோஷப்பட்டிருப்பேன் இல்லை சார் அதை பற்றி நான் எனக்கு என்ன சார் தெரியும் நான் இப்போதெல்லாம் வந்துருக்கேன் ஃபீல்டுக்கு சார் தேட்ரு சார் அந்த டிஸ்கஷன் அவங்க வரல அவங்க இப்போ அந்த டிஸ்கஷனுக்கு அவங்க வரல சார் ஆல்ரெடி கேட்ட கொஷினோட ஒரு கண்டினியூஷன் தான் இது நீங்கள் துப்பாக்கி வச்சு இது எல்லாத்துக்குமே தீர்வுன்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க பட் இந்த கதையை டிசைன் பண்ணும்போது நீங்கள் வேறு ஒரு மல்டிபிள் ஐ மீன் ஒரு கிளைமேக்ஸும் யோசிச்சிருப்பீங்க இல்லையா ஸோ அப்படி இருந்ததுன்னா இது நீங்கள் என்னவா யோசிச்சுருந்துருப்பீங்க இந்த துப்பாக்கின்னு ஒன்று இல்லாமல் இது எல்லா பிரச்சனைக்கும் என்ன தீர்வாக ஆல்டர்னேட்டிவாக என்ன கிளைமேக்ஸ் யோசிச்சிங்க தெரில எனக்கு அந்த மாதிரி ஐடியாவே இல்லை இப்போ நீங்கள்

சரி அவர் படம் வரட்டும் நம்ம படம் வரட்டும் நம்ம நல்ல படங்கள் ஓடட்டும் சார் அவ்வளோதான் வாழ்த்துக்கள் முதல்ல பல படக்குழுக்கிற வாழ்த்துக்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கு படம் இதில் அந்த தமிழ் குடி அப்படிங்கிற வார்த்தை ரெண்டு மூணு தடவை வருது ரொம்ப ரசிப்பா இருக்கு அந்த சீனு அது மூலமாக சமூக நீதியை சொல்கிறீங்க இப்போ இருக்கு இயக்குனருக்கு தான் கேட்குறேன் உடனே கொடுத்துருவோம் இயக்கம் இல்லை அவர் அந்த பக்கம் இந்த பக்கம் பாக்குறாரு அதுக்கு ஆசிரியர் அது அது வந்து பாத்தீங்கன்னா சீமான் தான் தமிழ் குடி தமிழ் குடிப்பாரு அப்போ அவரை மனசில் வச்சு தான் அந்த ஒரு இதுக்கு பதில் சொல்லியிருக்கிறீங்களா இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார் நம்ம சமூகத்தில் நம்ம நம்ம படிக்கிறது பார்க்கறது பேசுகிறது ஸோ நான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயே நிறைய டிஸ்கஷன் இது சம்மந்தமாக நிறைய நடக்கும் ஸோ அதுதான் இது வந்து கதையில் வச்சினே தவிர வேறு ஒன்றும் புதுசாலாம் ஒன்றும் இல்லை சார் படத்தில் வந்து பெரியார் புத்தகம் அம்பேத்கர் புத்தகம் காமிச்சிருந்தீங்க மகிழ்ச்சி அப்புறம் அதில் ஒரு கேள்வி சமூக போராளியாக தனியாக கேரக்டர் இருந்துச்சு அதை பற்றி ஒரு முழுமை இல்லையே ஏன் அடுத்த பாட்டில் இருக்கா சார் அந்த இது வந்து நம்ம கர்நாடகா நடந்த ஒரு ஒரு ரைட்டர் பற்றின ஒரு ரைட்டர் கொலை பண்ணியிருப்பாங்க ஸோ அதை வந்து ஒரு நான் அந்த இன்டெரக்டாக தான் அதில் சொல்லியிருக்கேன் அதில் ஸோ அந்த சமூகநீதி அக்கறை வந்து பார்த்திங்கன்னா எல்லா இயக்குனருக்கும் வேணும் ஸோ எனக்கும் அதில் கொஞ்சம் இருந்ததுனால நான் அதை ட்ரை பண்ணியிருக்கேன் இருக்கலாம் சார் ஆ அதா அதான் அதான் ஆக்சுவலி ஃபைனலாக ஒரு சின்ன வேண்டுகோள் அது வேண்டுகோள் இல்லை சொல்கிறேன் ஆக்சுவலாக வந்து இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் எந்த எங்கெங்கேருந்து எந்த இடத்த ட்ராவல் ஆகுது அப்படிங்கிறத ரிவியூவில் ரிவீல் பண்ண வேண்டாம் ட்ராவல் ஆகிறது தான் கதைன்னு சொல்லுங்க அதை கொஞ்சம் ரிவியூல் பண்ண வேண்டாம் ஒரு நாலு ப்ரீ கிளைமேக்ஸ் இருக்கும் ஒரு கிளைமேக்ஸ் இருக்கும் தயசது அதை மட்டும் கொஞ்சம் எழுதாமல் எழுதுனீங்கன்னா கொஞ்சம் மகிழ்ச்சி அப்புறம் இன்னொன்று வந்து இந்த படம் வந்து ஆரம்பிக்கும்போது இது தனித்தனியாக படமாக வந்து ஃபைனலாக அந்த கிளைமாக்ஸ் ஒன்றாக்குறதாக தான் இருந்துச்சு பிரசாத் சாரும் ஆனந்தம் தான் வந்து இப்படித்தான் போகணும் அப்படின்னு ஒருத்த காலில் நின்று அதை கொண்டு வந்தாங்க அது அவங்க ரெண்டு பேருக்கு தான் ஆக்சுவலாக அந்த கிரெடிட்டு இப்போது மாநகரம் மாதிரி இருக்குதுன்னு சார் சொன்னார்னால் அது அவங்க கிட்ட தான் போகணும் அது இப்போ வந்து ஃபினான்சியர் மகேந்திரன் சார் அவர்களை ப்ரொடியூசர் ஆனந்த் கோ ப்ரொடியூசர் ஹாரூன் மற்றும் பிஜிஎஸ் அவர்கள் கௌரிக்கிறார்கள்